ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் ஆலயம் அகரம் அருள்மிகு முத்தாலம்மன் திருக்கோவில். இந்த அகரம் என்ற இடம் எங்கு அமைந்திருக்கு? திண்டுக்கல் மாவட்டத்தில் தாடிக்கொம்பு என்ற இடத்தில் அமைந்திருக்கின்றது இந்த ஆலயம். இந்த தாடிக்கொம்பு திண்டுக்கல்லிருந்து சரியாக 9.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. விஜயநகர பேரரசு காலத்தில் வடநாட்டில் வசித்து வந்த சங்கராயர் ஐயர் என்ற ஒரு பக்தர் ஒருவர் ஒரு முறை தென்னாட்டிற்கு வர விருப்பப்பட்டார். வருவதற்கு முன் அன்னையை நோக்கி, தான் இந்த நாட்டுக்கு தென்னாட்டுக்கு செல்லும்போது எங்கு சென்று நான் அவளை வணங்குவேன் என்று கேட்க, அதற்கு தாய், இங்கிருந்து கொஞ்சம் மண் எடுத்து கொண்டு போ, எங்கே இருந்து என்னை வணங்க நினைக்கின்றாயோ அந்த இடத்தில் இந்த மண்ணை வைத்துவிடு, என்னை அழை, நான் வருவேன் என்று கூற, அவரும் அம்பாள் கோவிலிருந்து சிறிது மண் எடுத்து கொண்டு வரும்போது இங்கு வந்து சேர்ந்தார். அதாவது இந்த இடத்துக்கு, அகரம் என்ற இடத்துக்கு வந்து சேர்ந்தார். குறிப்பிட்ட இடத்தில் மண்ணை கொட்டி அதன் மேல் ஒரு கல்லை நட்டு வைத்து அதை அம்பிகையாக கருதி வழிபட்டு வந்தார். அவரது காலத்துக்கு பின் இங்கு வசித்த பக்தர் ஒருவர் இந்த இடத்தில் அம்பாளுக்கு சிலை வடித்து ஒரு கோவில் எழுப்பினார். அவளுக்கு முத்தாலம்மன் என்ற பெயர் ஏற்பட்டது. மேலும் 2 அம்மன் சிலைகளும் அருகில் வைக்கப்பட்டன. கேட்டதை தரும் அம்பிகையர் 3 தேவியரது, அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி கையிலும் அட்சயபாத்திரம் இருக்கின்றது. இந்த 3 அம்பாள்களின் கையிலும் இந்த அட்சய பாத்திரம் இருக்கின்றது. இதனால் இவர்களிடம் கேட்டது கிடைக்கின்றது. முத்தாலம்மனுக்காக தோன்றிய முதல் ஸ்தலமாக இதை சொல்வார்கள். பிரகாரத்தில் விநாயகர், பாலமுருகன், மகாலட்சுமி சன்னதிகளும் இருக்கின்றன. அம்பாள் சன்னதிக்கு இருபுறமும் பூதராசா, பூதராணி ஆகிய காவல் தெய்வங்கள் இருக்கின்றார்கள். இந்த கோவிலில் விழா துவங்குவதற்கு முன்னால் பூதராணியிடம் உத்தரவு கேட்கின்றார்கள். பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேற பூதராஜாவிடம் உத்தரவு கேட்கின்றார்கள். அப்போது பள்ளி சப்தமிட்டால் அதை தங்களுக்கு அம்பிகையிட்ட உத்தரவாக கருதி அந்த செயலை துவங்குகின்றார்கள். கோவில் வளாகத்தில் வேறு இடத்திலோ பூதாராணியிடமிருந்தோ சத்தம் கேட்டால் அந்த செயலை செய்யாது விட்டு விடுகிறார்கள். அம்பாள் சன்னதியில் பூக்கட்டி போட்டு உத்தரவு கேட்கும் வழக்கமும் இங்கு இருக்கின்றது. குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் அம்பாள் சன்னதியில் 5 எலுமிச்சம்பழம் மற்றும் மஞ்சளை கொண்டு வந்து அர்ச்சகரிடம் கொடுக்க, அதை அம்பாள் பாதத்தில் வைத்து பூஜித்து ஒவ்வொன்றிலும் 3 மட்டும் பிரசாதமாக தருகின்றார்கள். எலுமிச்சையை சாப்பிட்டும் மஞ்சள் கிழங்கை உடலில் தேய்த்து குளித்தும் வர பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. திருமணத்தில் உள்ளவர்கள் இங்குள்ள அருள்ஞான சுந்தர மகாகணபதிக்கு தேங்காய் மாலை அணிவித்து வேண்ட திருமணம் கைகூடுகின்றது. இங்கு விஷாலாட்சியோடு 5 முகங்களுடன் கூடிய சுரலிங்கேஸ்வரர் தனி சந்நிதியில் காட்சியளிக்கின்றார். இங்கு ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்தில் திருவிழா நடைபெறுகின்றது. பல்வேறு கோரிக்கைகளுக்காக பக்தர்கள் கரும்பு தொட்டில், அக்னி சட்டி எடுத்தல், முளைப்பாரி எடுத்தல், அங்க பிரதட்சணம் உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை செலுத்துவார்கள். சுற்று வட்டார பகுதி மட்டுமில்லாமல் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் இதில் பங்கு கொள்கிறார்கள். ஐப்பசி மாத முதல் செவ்வாய்க்கிழமையை 10ஆம் நாள் கணக்கிட்டு இங்கு விழா நடைபெறுகின்றது. சாமி சாட்டுதலுடன் துவங்கும் விழாவில் தினமும் பண்டாரப்பட்டி அழைப்பு நடைபெறும். 9ஆம் நாள் காலையில் அம்பிகைக்கு கண் திறப்பு வைபவம் நடக்கின்றது. பின் அம்பிகை 1000 பொன் சப்பரத்தில் கொலுமண்டபம் செல்ல அங்கே விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. 10ஆம் நாளில் மண்ணால் செய்யப்பட்ட அம்பிகை சொருப்பட்டை என்னும் விமானத்தில் பூஞ்சோலை எனப்படும் மைதானத்துக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார். மழையில் கரையும் விதமாக அமைக்கப்படும் விமானம் இது. விமானத்தில் சிறப்பு பூஜை செய்த பின் அம்பிகையை அங்கேயே வைத்து விடுகின்றார்கள். அதன் பின் 3 அல்லது 4 நாட்களுக்குள் மழை பெய்து சிலை அதுவாகவே கரைந்து விடுவதாக சொல்கின்றார்கள். ஐப்பசியில் பிரம்மோற்சவம், ஆடிவள்ளி, நவராத்திரி, திருக்கார்த்திகை என்று லட்ச தீபம், மார்கழி மாதம் முழுவதும் விளக்கு பூஜை, சுரலிங்கேஸ்வரருக்கு சிவராத்திரி, ஐப்பசியில் அன்னாபிஷேகமாகவே சிறப்பாக நடைபெறுகின்றன. இந்த பகுதி மக்களுக்கான பிரதான குலதெய்வ வழிபாட்டு ஸ்தலம் இது. பௌர்ணமி நாட்களில் அம்பிகைக்கு விசேஷ பூஜையும் நடைபெறுகின்றது. ஆகையால் இத்தகைய மிகச்சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து அம்பாளின் அனுகிரகம் பெற வேண்டி நாளை சிறுகுடி அருள்மிகு மந்தை முத்தாலம்மன் திருக்கோவில்.